குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்ல அதிக ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஊரே ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணால் கூட இந்த ப்ராடக்ட்டை சப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கம்பல்சரியாக இது நீங்கள் சப்ளை பண்ணியே ஆகணும். அவ்வளோ அத்தியாவசியமான ஸோ பால் டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ் பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து இந்த பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, இதில் வந்து பாலில் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது, அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் நீங்கள் என்ன ப்ராஃபிட் எடுக்க முடியும், அதுக்கப்புறமா அட் லாஸ்ட் இதுதான் ரொம்பவே முக்கியம், இதில் இருக்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த ஃபீல்டில் எனக்கு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த பிஸ்னஸ் பற்றி டாப் டு பாட்டம் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்டுருங்க. பாலில் வந்து எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஊரில் வந்து மொத்தம் நாலு வெரைட்டிஸ் யூஸ் பண்ணுவாங்க. Full cream milk, standardised milk, அதுக்கப்புறம் டோன்டு மில்க் அண்டு வந்து டபுள் டோன்டு மில்க். ஸோ இந்த நாலு வெரைட்டி தான். ஃபுல் க்ரீம் மில்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் ஃபேட் இருக்கும். ஸ்டாண்டர்டைஸ்டு மில்க் வந்து நாலரை பர்சன்ட் ஃபேட் இருக்கும். டோன்டு மில்க் வந்து மூணு பர்சன்ட் ஃபேட் இருக்கும். அண்ட் டபுள் டோன்டு மில்க் வந்து ஒன்றரை பர்சன்ட் ஃபேட் இருக்கும். இந்த toned milk double toned milk அதிகமாக எங்கேயுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்டாண்டர்டைஸ்டு மில்க் வந்து வீடுகளில் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் கோயம்புத்தூர்ல நிறைய பேக்கரிஸில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபுல் க்ரீம் மில்க் தான் உங்களுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா வீடுகள்லையும் யூஸ் பண்ணுவாங்க காமனாக. அதே போல் பேக்கரிகள்லையும் டீ கடைகள்லையும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஏன் அப்படின்னு சொன்னால் ஆறு பர்சன்ட் ஃபேட் இருக்கிறதுனால இதில் தண்ணியோடைய அளவை வந்து நம்ம அதிகமாக ஊற்ற முடியும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டீ வந்து அதிகமாக போட முடியும். அதனால இந்த ஃபுல் க்ரீம் மில்க் தான் வந்துட்டு உங்களுக்கு எல்லா பேக்கரிஸ்லையும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. அதே போல் பால் சப்ளை பண்ணுறவங்க தயிரும் சப்ளை பண்ணுவாங்க. ஸோ தயிர்லேயும் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன்று வந்து டோண்டு மில்கில் பண்ணுற தயிர், ரெண்டாவது டபுள் டோண்டு மில்கில் பண்ணுற தயிர். இந்த டோண்டு டபுள் டோண்டு தயிரில் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. டோண்டு தயிர் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், டபுள் டோண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கெட்டி. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் இருக்க பொதுவான நிலவரம். இந்த வெரைட்டிஸ் எல்லாம் தான் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து இன்னும் நம்ம வந்து ஷார்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மார்க்கெட்டில் ரெண்டே வெரைட்டிஸ் தான். பாலில் வந்து full cream milk, standardised milk, தயிரில் டோண்டு மில்க். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கம்பெனியில இருந்துட்டு பால் வந்து எப்படி வந்து உங்களுக்கு கைக்கு வருது, நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் வந்துட்டு அவங்க வந்துட்டு கிரேட்ல தான் கொடுப்பாங்க. கிரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா லிட்டர் கணக்கில் காமனாக வந்துட்டு ஒரு லிட்டர் அரை லிட்டர் பாக்கெட் வந்து பன்னெண்டு லிட்டர் இருக்கிறது ஒரு கிரேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பன்னெண்டு லிட்டர் அப்படின்னா ஒரு லிட்டரில் பன்னெண்டும், அரை லிட்டர் பாக்கெட்ல இருபத்தி நாலு இருக்கும். இந்த மினி பேக்கெட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ பத்து ரூபாய் பாக்கெட்டு, கால் லிட்டர் பாக்கெட் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு கிரேட்ல வந்து கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபத்தி ரெண்டு பாக்கெட் வரைக்கும் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம லிட்டரா கன்சிடர் பண்ண முடியாது, பேக்கெட்ஸாக தான் கன்சிடர் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாலில் இருக்க வெரைட்டிஸும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போய் சேர்ற வகைகளும். இப்போ மில்கோட வெரைட்டிஸ் பார்த்தோம். இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி பார்ப்போம். பாலில் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில இருந்து பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். எதனால இவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னா மார்க்கெட் லீடரா வந்துட்டு அதிகமாக பாலில் இருக்கிறது வந்து ஆரோக்கியா. ஸோ அது வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதுல வந்து நீங்க ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பிசினஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும்.
ஏன்னா கடை தனியாக பார்க்கணும், அவங்களுடைய ப்ராடக்ட்ஸை லிஸ்ட் பண்ணணும், தயிர் வைக்கணும், ஐஸ்கிரீம் போடணும், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கம்பல்சரி ஒரு ஆட்டோ வேணும். ஸோ ஆரோக்கியாவில் வந்துட்டு இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு. மினிமம் பத்து லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் ஆரோக்கியாவில் வந்து நீங்கள் பிஸ்னஸை எடுத்து பண்ண முடியும். ஸோ இப்போதைக்கு நம்ம ஆரோக்கியா பற்றி பார்க்க வேண்டாம், மற்ற கம்பெனிஸ் பற்றி பார்ப்போம். நிறைய கம்பெனிஸ் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு பால் எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கம்பெனிஸ்ல வந்து ஏதோ ஒரு கம்பெனியை நீங்க சூஸ் பண்ணலாம். உங்களால வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களால இந்த பிசினஸை கொண்டு போக முடியும். இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க ஒரு கம்பெனியில வந்துட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த பால் கம்பெனியில உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கறத பார்ப்போம். பொதுவாகவே பாலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாய் வரைக்கும் லிட்டருக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம அஞ்சு ரூபாய் வந்துட்டு நெட்டா ப்ராஃபிட்டா கிடைக்கும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நீங்க முந்நூறு லிட்டர் சப்ளை பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாங்கிறது ப்ராஃபிட்டா கிடைக்கும். அதுல வந்து உங்களுடைய பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் மற்றதெல்லாம் போக ஒரு ஆயிரம் ரூபாய் நிக்குது அப்படின்னா கூட மாசம் வந்து உங்களால முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். இது வந்து முப்பது நாளும் செய்யக்கூடிய பிசினஸ் தான். ஸோ அதனால உங்களால முப்பதாயிரங்கிறது ஈஸியா செய்ய முடியும். பரவாயில்லையே, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்துட்டு நம்மளால ஒரு மாசத்துக்கே முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியுது. அதை ரொட்டேஷன் பண்ணாலே உங்களால ரெகுலரா பண்ண முடியும் அப்படின்னு கேட்க நல்லா இருக்கும். இதுல இருக்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பத்தி இப்ப சொல்ல போறேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரிஸ்க் என்ன அப்படின்னு சொன்னா ஸ்பாயிலேஜ் இஷ்யூஸ். பாலை வந்து உங்களால் அதிக நாள் வந்து தேக்கி வைக்க முடியாது. உங்களுக்கு பால் சப்ளை, அதாவது கம்பெனிலேருந்து உங்களுக்கு பால் வந்து இறங்கும் போதே உங்களுக்கு வந்து மூணு நாள் தான் அதிகபட்ச டேட்டே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் டே ஒன்னே சப்ளை பண்ணி ஆகணும். நீங்கள் சப்ளை பண்ணுற இடத்துல அவங்க அதை யூஸ் பண்ணி ஆகணும். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் அவ்வளோ சீக்கிரம் உங்களால் பாலை வந்து கடைகளில் கொண்டு போய் சேர்த்த முடியாது. ஏன்னா ஆல்ரெடி மார்க்கெட் லீடராக இருக்க ஆரோக்கியா இருப்பாங்க. அந்த ஏரியாவில் ரெகுலராக சப்ளை ஆகிற ஏதோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாக இருப்பார். ஸோ உங்களுக்கு வந்து இனிஷியலாக நீங்கள் அந்த முந்நூறு லிட்டருங்கிறது கண்டிப்பாக பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. ஸோ மூணாவது வந்து லீக்கேஜ் இஷ்யூஸ். இந்த லீக்கேஜ் ப்ராப்ளம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பால் சப்ளை கொடுக்குறாங்க இல்லையா, கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட்டோ ரெண்டு பாக்கெட்டோ ஏதோ ஒரு இதில் வந்து சின்னதாக லீக்கேஜ் ஆயிருக்கும். அது உங்களுக்கு ஒரு லாஸ் தான். அதே போல் கடைகளில் நீங்கள் கொண்டு போய் சப்ளை வைக்கும் போதும் உங்களுக்கு ப்ராடக்ட்ல வந்துட்டு ஏதாவது சின்ன ஹோல்ஸ் இருந்தால் கூட லீக்கேஜ் ஆயிருக்கும். அது அவங்களும் பார்க்கல நீங்களும் பார்க்கல அப்படின்னு சொன்னால் அந்த ரிஸ்க் உங்களுக்கு தான் வந்து சேரும். இதெல்லாம் ப்ராடக்ட்ல இருக்க ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான். இதை தாண்டி ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் என்ன அப்படின்னா இந்த பிஸ்னஸ் பண்ணணும்னா குறைஞ்சபட்சம் நீங்க காலையில நாலு மணிக்கு எந்திரிக்கணும். நாலு மணிக்கு எந்திரிச்சா மட்டும்தான் உங்களால எல்லா கடைகளுக்கும் ப்ராடக்டை வந்து சப்ளை பண்ணி கா- முடிக்க முடியும். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு காலையிலேயே வந்துட்டு பேமெண்ட் தர மாட்டாங்க. நீங்க அதுக்கு ஈவினிங் ஒரு ரவுண்டு போயிட்டு அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே கலெக்ஷன் பண்ணி கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்த நாள் பால் சப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் இதில் இருக்க மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஸோ உங்களுக்கு அதிகமாக தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் மார்னிங் வந்து நேரத்தில் எந்திரிச்சிட்டு இடையில ஏதாவது உங்களுக்கு மதியம் அந்த மாதிரி டைமில் தான் தூங்கிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்க மெயினான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். இதை தாண்டி வந்து சக்சீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிஸ்னஸை விட்டு அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வெளியவே வரமாட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு பால் பிஸ்னஸ் பண்ணுற நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப வருஷமா அந்த ஃபீல்டில் இருப்பாங்க, ரொம்ப வருஷமா பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ரொம்ப வருஷமா காலையில் நேரத்தில் எந்திரிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஃபீல்டு ஒரு தடவை ஒரு ஆளுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களை வெளியே விடாது. ஆனால் இனிஷியல் டைம்லேயே உங்களால் முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல்ட் அவுட் ஆயிருவீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்ல வந்துட்டு உங்களோட உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை மென்ஷன் பண்ணி போடுங்க. நான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். And thank you for வாட்சிங் the video.